கருப்பு பன்னீர் திராட்சை திண்டுக்கல்ல இருந்து கிடைக்குது. அதுல ரிசர்வெட்டால் சும்மா இல்ல, ஆன்டோசைனின்ஸ் ரிசர்வெட்டால்ங்கிற வார்த்தையை நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்க. புற்றுநோயை எதிர்க்கக்கூடிய சத்து அதுல இருக்கு. அதை போய் நம்ம தூர போட்டுட்டு ஏ, கொட்டை இல்லாத திராட்சை இருக்கா, விதை இல்லாத திராட்சை இருக்கா, எதுக்கு? நம்ம ஊர்ல நம்ம பகுதியில் விளையக்கூடிய திண்டுக்கல் திராட்சைக்கு இணையா எதுவும் இருக்க முடியாது. அதுல இருக்கக்கூடிய விதை, அதுல இருக்கக்கூடிய தொழில ரிசர்வெட்டால் இருக்கு.
Welcome to D H K Kitchen. வாங்க, சூப்பரான டேஸ்டான graps juice எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு திராட்சை பழத்தை நல்லா கழுவிட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதோட பத்து புதினா இலைகள், ரெண்டு தேக்கரண்டி நாட்டு சர்க்கரை, கால் ஸ்பூன் இந்து உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நல்லா வடிகட்டிக்கலாம். இது ரொம்ப கட்டியாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு கப்பு திராட்சை பழத்துக்கு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதோட அரை எலுமிச்சம்பழம் சாறு பிழிஞ்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் புதினா இலைகள் சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ஜூஸ் கடையில் கிடைக்கிற மாதிரி அதே டேஸ்ட்டில் வீட்லேயே திராட்சை பழ ஜூஸ் ரெடி. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.